Bhagavad Gita கதைகள் KIRUTHIKA PRABAKARAN YouTube சேனலுக்காக மதுஷாய். போர் செய்ய மாட்டேன் என்று தேரில் அமர்ந்த அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் பல உபதேசங்களை வழங்குகிறார். அர்ஜுனனுக்கு உபதேசம் வழங்குவது போல் அவர் உலக மக்களுக்கே உபதேசம் செய்கிறார். இதோ கிருஷ்ணோபதேசம் தொடர்கிறது. அர்ஜுனன், தானம் எத்தனை வகையில் செய்யப்படுகிறது? கிருஷ்ணர், தானம் செய்வது நம் கடமை என்று நினைத்து எந்த விதமான தானம் எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்றும் தானம் பெறுபவர்களின் நலனை மனதில் கொண்டும் பிரதிபலன் எதிர்பார்க்காமல் சுயநலம் கருதாமல் கொடுக்கப்படும் தானம் சிறப்பு மிக்க சாத்வீக தானம் எனப்படும். மன வருத்தத்தோடும் கைமாறு கருதியும் தானம் கொடுப்பதால் கிடைக்கும் பயனை கருதியும் கொடுக்கப்படும் தானம் ராஜசம் எனப்படும். எந்த தானம் மரியாதையின்றி இகழ்ச்சியோடு தகாத இடத்திலும் தகாத காலத்திலும் தகுதியற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் அது தாமசம் எனப்படும். அர்ஜுனன், எப்படிப்பட்டவர்களுக்கு தானம் கொடுக்கக்கூடாது? கிருஷ்ணர், கபட வேஷம் போட்டிருப்பவன், பிறருக்கு துன்பத்தை கொடுப்பவன், அடுத்தவர்களை தகாத வார்த்தைகளால் குறை கூறுபவன், பொய் பிரச்சாரம் செய்கிறவன், பிறர் வாழ்க்கையை கெடுத்து வாழ்பவன், போலியான மரியாதை கொடுப்பவன், திருடுபவன், ஏமாற்றுபவன், சூதாடுபவன், நயவஞ்சகன் போன்றவர்களுக்கு தானம் கொடுக்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்களுக்கு தானம் கொடுப்பதால் தானம் கொடுப்பவனுக்கு மிகுந்த பாவம் ஏற்பட்டு நரகத்தை அடைவான். ஆனால் பசியில் உள்ளவன், ஆடையற்றவன், நோயாளி போன்றவர்கள் அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உணவு, உடைகள், மருந்துகள் போன்றவற்றை கொடுக்கலாம். அவ்வாறு கொடுப்பதால் கொடுப்பவனுக்கு நன்மையே உண்டாகும். நாம் செய்யும் வேள்விகள், தவம், பூஜைகள் போன்ற செயல்களை நாம் சிரத்தையுடன் செய்ய வேண்டும். நமக்கு சிறிதும் கஷ்டமில்லாமல் நல்ல காரியம் செய்தால் அதை செய்பவர்களுக்கு பயனை அளிக்காது. எந்த மனிதன் கர்மத்தை வெறுப்பதில்லையோ, எந்த மனிதன் பலனை எதிர்பார்க்காமல் கர்மத்தை செய்கிறானோ அவனே உண்மையான தியாகியும் அறிஞனும் ஆவான். அர்ஜுனன், கிருஷ்ணா, தர்மம் அதர்மம் என்றால் என்ன? கிருஷ்ணர், தானம், தவம், அகிம்சை, இரக்கம், சத்தியம், அமைதி, பொறுமை, வேள்வி, பூஜை, மக்களை காப்பது, கற்பது, அடுத்தவருக்கு கல்வி கற்பிப்பது, நல்ல போதனைகளை கூறுவது, தனது கடமைகளை ஒழுக்கத்துடன் செய்வது போன்றவை தர்ம செயல்களாகும். பொய், திருட்டு, கபடம், கர்வம், உயிரினங்களுக்கு துன்பத்தை கொடுப்பது, உண்ணத்தகாத பொருள்களை உண்ணுதல், கடமை தவறி நடத்தல், குற்றம் புரிபவனுக்கு ஆதரவளித்தல் போன்றவை அதர்ம செயல்களாகும்.
அர்ஜுனன்: கிருஷ்ணா, தர்மம் எத்தனை வகைகளில் பின்பற்றப்படுகிறது? பகவானே, இதை பற்றி தெளிவாக அறிய விரும்புகிறேன். கிருஷ்ணர்: அர்ஜுனா, தர்மங்கள் 1 சத்தியம், 2 தயை, 3 சாந்தி, 4 அகிம்சை ஆகிய 4 வகைகளில் பின்பற்றப்படுகிறது. சத்தியம் தாய் தந்தையரின் விருப்பத்தை நிறைவேற்றுதல், தெய்வ நம்பிக்கை, பொய் சொல்லாதிருத்தல், இனிய பேச்சு, கடமையை செய்தல், பெரியோர்களுக்கு பணிவிடை செய்தல், விரதம், பூஜைகள் செய்தல், உடலும் மனமும் தூய்மையாக இருத்தல், தேவைக்கதிகமாக விரும்பாமல் இருத்தல், தீய காரியத்தில் வெட்கப்படுதல் போன்றவை சத்தியமாகும். தயை பொது வேலைகளில் ஈடுபாடு, தானம் செய்தல், பிறருக்கு உதவி புரிதல், பணிவு, இன்முகத்துடன் பேசுதல், தன்னை எளியவன் என்று கருதுதல், பேதமில்லாமல் பழகுதல் போன்றவை தயையாகும். சாந்தி பயன் இல்லாத புண்படும் பேச்சுக்களை பேசாதிருத்தல், அடுத்தவர் மனம் புண்படும்படி பேசாதிருத்தல், பொறுமை, மன உறுதி, மன அமைதி, விருந்தினரை உபசரித்தல், பிறர் குற்றம் பாராது இருத்தல், புலனடக்கம், சிறிது கிடைத்தாலும் விரும்பி ஏற்றுக்கொள்ளுதல், கடவுள் வழிபாட்டில் ஈடுபாடு, எதிலும் பயமின்மை, ஆசையின்மை, தூய உள்ளம், செய்யக்கூடாத செயல்களை செய்யாமல் இருத்தல், இன்பத்திலும் துன்பத்திலும் அமைதியாக இருத்தல், பிறருடைய நல்ல குணங்களை பாராட்டுதல், திருடாமை, பொது அறிவு, துறவு மனப்பான்மை, பொறாமை அடையாமல் இருத்தல், கோவில்களுக்கு சென்று வருதல் போன்றவை சாந்தி எனப்படும். அகிம்சை எந்த உயிரினங்களுக்கும் தீங்கு விளைவிக்காமல் இருத்தல், மாமிசம் உண்ணாதிருத்தல், விருந்தோம்பல், எப்போதும் அமைதியாக மலர்ந்த முகத்துடன் இருத்தல், எல்லோரும் நம்மவர் என்று எண்ணுதல் போன்ற குணங்கள் அகிம்சை எனப்படும். அர்ஜுனன்: கிருஷ்ணா, ஒவ்வொரு யுகத்திலும் தர்மம் எந்த அளவிற்கு கடைபிடிக்கப்பட்டது? கிருஷ்ணர்: அர்ஜுனா, ஒரு குதிரை நடப்பதற்கும் ஓடுவதற்கும் அதன் நான்கு கால்கள் பயன்படுகிறது. அந்த குதிரையின் கால்களில் காயம் ஏற்பட்டால் அந்த குதிரை சரியாக ஓடாது. சத்தியயுகம். சத்திய யுகத்தில் தர்மம் என்ற குதிரைக்கு 4 கால்களும் ஆரோக்கியமாக இருந்தது. அப்போது வாழ்ந்த மக்கள் தர்மத்தை முழுமையாக கடைபிடித்து வந்தனர். திரேதாயுகம். இந்த திரேதாயுகத்தில் தர்மம் என்ற குதிரைக்கு 3 கால்கள் மட்டும் ஆரோக்கியமாக இருந்தது. அப்பொழுது வாழ்ந்த மக்களிடம் தர்மம் சற்று குறைவாக இருந்தது. துவாபர யுகம். இந்த யுகத்தில் தர்மம் என்ற குதிரைக்கு 2 கால்கள் மட்டும் ஆரோக்கியமாக இருந்தது. மக்களிடம் தர்மம் பாதியாக குறைந்துவிட்டது. கலியுகம். கலியுகத்தில் அந்த குதிரைக்கு ஒரு கால் மட்டுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஆகவே இப்போது தர்மம் மிக குறைந்த அளவே இருக்கிறது. குறிப்பு: இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது கலியுகமாகும்.
அர்ஜுனன், கிருஷ்ணா, வர்ணங்கள் எத்தனை வகைகளில் எப்படி பிரிக்கப்படுகிறது? கிருஷ்ணர், மனிதர்களின் விரதம், பூஜைகளின் கடமைகள், மன உறுதி, குணம், தொழில் போன்ற அடிப்படையில் வர்ணங்கள் பிரிக்கப்படுகிறது. அவை 1 பிராமணர், 2 சத்திரியர், 3 வைசியர், 4 சூத்திரர் ஆகியவை ஆகும். இந்த ஒவ்வொரு வர்ணத்தினருக்கும் சில கடமைகளும் விதிமுறைகளும் விதிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொருவரும் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளையும் விதிமுறைகளையும் ஒழுங்காக செய்துவிட்டால் அவர்கள் சிறப்புமிக்க மனிதனாக கருதப்படுவான். பிராமணன் சத்துவகுண இயல்புகளை அதிகமாக கொண்டவன் பிராமணனாக கருதப்படுவான். உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக வைத்திருத்தல், மன அடக்கம், புலனடக்கம், தர்மத்தை கடைபிடித்தல், தர்மங்களை கடைபிடிப்பதற்காக துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல், மனம், புலன், உடல் இவற்றில் நேர்மை, பிறர் குற்றம் பொறுத்து கொள்ளுதல், வேதம், சாஸ்திரம், கடவுள், பரலோகம் இவற்றில் முழு நம்பிக்கை வைத்தல், தான் கற்ற வேதங்களையும் சாஸ்திரங்களையும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தல், அரசனுக்கும் பொதுமக்களுக்கும் அறிவுரைகள் கூறுதல், சடங்குகள், நாள் நட்சத்திரங்களின் அவசியத்தை எடுத்து கூறுதல், உலக மக்களுக்காகவும் உயிரினங்களுக்காகவும் பூஜைகள் செய்து அவர்களின் நன்மைக்காக கடவுளை வேண்டிக் கொள்ளுதல் போன்ற பண்புகளை உடையவன் பிராமணனாவான். ஒருவன் பிராமண குலத்தில் பிறந்து விடுவதால் மட்டும் அவன் பிராமணனாக ஆவதில்லை. பிராமண குலத்தின் பண்புகளை கடைபிடிப்பவனே பிராமணனாவான். இவ்வாறு ஒழுக்கங்களை கடைபிடிக்கும் பிராமணர்கள் வணங்கத்தக்கவர்கள். அடுத்து சத்திரியன். சத்வகுணம் கலந்த ரஜோகுணம் மிகுந்த சத்திரியனாவான். சத்வகுணம் கலந்த ரஜோகுணம் மிகுந்தவன் சத்திரியனாவான். வீரம், மன உறுதி, திறமை, உயிருக்கு பயப்படாமல் போர் செய்வது, தான தர்மங்கள் செய்வது, ஆட்சி புரியும் திறமை, பொதுமக்களை பாதுகாப்பது, திருடர்கள், கொலைகாரர்கள், கொடிய மனிதர்கள், கொடிய மிருகங்கள் போன்றவர்களை அழிப்பது, அதர்மத்தை எதிர்த்து நியாயத்திற்காக போராடுவது போன்றவை சத்திரியர்களின் குணமாகும். இவ்வாறு சத்திரிய தர்மங்களை கடைபிடிப்பவனே உண்மையான சத்திரியனாவான். நிலங்களை பராமரித்து விவசாயம் புரிவது சத்திரியர்களின் முக்கிய தொழிலாகும். சத்திரியர்களுக்கு ரஜோகுணம் இயற்கையாகவே உண்டு என்பதால் அவர்களுக்கு மனதிடம் மற்றும் இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசைகளும் இருக்கும். இவர்களிடம் சத்வகுணமும் கலந்திருப்பதால் நீதி, நேர்மை, தர்மம் போன்ற நல்ல குணங்களும் இருக்கும். அடுத்து வைசியன். தமோகுணம் கலந்த ரஜோகுணம் மிகுந்தவன் வைசியனாவான். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் கால்நடைகளுக்கும் தேவையான பொருட்களை நியாயமான விலையில் வாங்குவதும் மீண்டும் அவற்றை நியாயமான விலையில் விற்பதும் வைசியர்களின் கடமையாகும். இது தவிர விவசாயம் செய்து நெல், கோதுமை, வேர்க்கடலை, கேழ்வரகு, கம்பு, சோளம், உளுந்து, பயிறு வகைகள் போன்றவற்றை உற்பத்தி செய்வதும், பசுக்களை மேய்ப்பது, அதற்கு உணவு கொடுப்பது, கொடிய மிருகங்களிடமிருந்து அவற்றை பாதுகாப்பது, இவற்றில் இருந்து கிடைக்கும் பால், தயிர், நெய் போன்றவற்றை விற்பது போன்றவை வைசியர்களின் கடமையாகும். அடுத்து சூத்திரன். ரஜோகுணம் கலந்த தமோகுணம் மிகுந்தவன் சூத்திரனாவான். பிராமணன், சத்திரியன், வைசியன் போன்றவர்களுக்கு தேவையான சேவைகளை செய்வது சூத்திரனின் கடமையாகும். அவர்கள் கூறும் வேலைகளை செய்வது, வீடுகளில் நீர் நிரப்புவது, விவசாயத்திற்கு தண்ணீர் பாய்ச்சுவது, கால்நடைகளுக்கு தேவையான உணவுகளை அளிப்பது, கால்நடைகளை பாதுகாப்பது, பொருட்களை பாதுகாப்பது, மேலும் இந்த மூன்று வர்ணத்தாருக்கும் பலவித பணிவிடைகளை செய்வது சூத்திரனின் கடமையாகும். விளக்கம்: மனிதர்கள் அவர்களின் வர்ணத்திற்கேற்றவாறு தனது தனது கடமைகளை செய்தனர். அவ்வாறு செய்வது அவர்களின் வழக்கமாக இருந்ததால் அவரவர்களின் வேலைகள் அவரவர்களுக்கு கடுமையாக இருப்பதில்லை. சூத்திரர்கள் அப்பாவிகளாக கருதப்பட்டனர். ஆகவே அவர்களுக்கு செய்யும் தவறுகளுக்கு மன்னிப்பு உண்டு. ஒழுக்கமுள்ள சூத்திரன் பிராமணனை காட்டிலும் மேன்மையானவனாக கருதப்படுவான். ஏனென்றால் ஒழுக்கம் என்பது பிராமணர்களின் முக்கிய கடமையாகும். ஆகவே பிராமணர்கள் ஒழுக்கமாக இருப்பது ஒரு வியப்பான விஷயம் இல்லை. மேலும் பகவத்கீதை கதைகள் தொடரும். காத்திருங்கள் வரும் வாரம் வரை. கிருஷ்ணோபதேசம் தொடரும்.